என்றால் கொடைக்கானலில் இருப்பது போல் உள்ளது. ஆமா ஆமா கிஷோரன், அப்படிதான் நான் இருக்கு. கருப்பு வெள்ளை பழைய படம் நினைவுக்கு வரும், அழகாக இருக்கிறது. சங்கர் அண்ணா நல்லா இருக்கா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். அவங்க பண்ற அந்த முகபாவனை எல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் சங்கர் அண்ணா. ரவிக்குமார் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. வணக்கம் சகோதரி, வாருங்கள். வணக்கம். நல்ல சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. வணக்கம் உங்க சகோதரி, வாருங்கள். விநாயகம் சகோ வணக்கம். விநாயகம் நல்லா இருக்கீங்களா? விநாயகம் சகோ கேஸ்மா சொல்லியிருக்காங்க. இருக்கேம்மா. சரி தங்க பிள்ளை, சாப்பிட்டி அடிச்சுல குட்டி. கேஆர்சி வணக்கம் உங்க சகோ. விநாயகம் சொல்லியிருக்காங்க. நல்ல சிவம் சகோ, அர்ஜுன் சகோ கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. அண்ணா கேஆர்சி விநாயகர் கூப்பிட்டுருக்காங்க. ஹாய்மா வாங்க. இளையராஜா சகோ வணக்கம். இளையராஜா பாசம் பாசமலை. என் மருமகள் வீர தமிழச்சி இங்கே தூங்கிட்டால் பள்ளி ஆரம்பம் ஒரு சின்ன வருத்தமா? என் மருமகள் வீர தமிழச்சிக்கு அப்படி ஒன்றும் இருக்காது. அதுக்கு ஃபர்ஸ்ட் நாள் ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் பழகிட்டு வா. அக்கா போராட்டத்தை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? புரோட்டா தான் சாப்பிட்டீங்களா? போராட்டத்துல சாப்பிட்டீங்களா? புரோட்டா தான் சாப்பிட்டேன். சரிம்மா சரிம்மா. நான் வந்து தோசை சாப்பிட்டேன் சாமி. நாகராஜ ராஜா சகோ நலமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேஎஸ்மா கேட்குறாங்க. ராஜா live ல இருக்கீங்களா? கேஎஸ்மா 2 டைம் உங்களுக்கு கூப்பிட்டுட்டாங்க. வணக்கம், என்ன சாப்பிட்டீங்க? வாங்க கேசவ சகோ வணக்கம். கேசவ நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இளையராஜா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. போன ஞாயிறு சங்கீத் மகால், இந்த ஞாயிறு எங்கே? இல்லை சதுக்குண்ணா, நான் எங்கேயும் போக மாட்டேன்னா. திருச்சி அவார்ட் ஃபங்க்ஷன்னா போவேன், இல்லைன்னா போக மாட்டேன் நான். சரிண்ணா. கேசவ சகோ வணக்கம். கேசவ சொல்லியிருக்காங்க. பாசமா 2 கமெண்ட் மட்டும் போடுறேன், நான் தூங்க போறேன். அண்ணன் கதை என்னன்னே ஆச்சு? ராம அழகா இருக்கு. அப்படியா? மிக்க சந்தோஷம். என்னெல்லாம் போடக்கூடாதுமா? அதை அப்படியே பொடி மாதிரி எடுத்தால் கண்ணில் அப்ளை பண்ணலாம். கண்ணுக்குள்ள சேரடி தங்கப்பிள்ள, சேரடி தங்கப்பிள்ள. Happy new year, happy new year சுரேஷ்மா. வாருங்க சுரேஷ் உங்க வணக்கம். சரி முகமது ஃபரூக் தங்கம்மா, கதையை தொடர்கிறேன் பாசமலரே. சொல்லுங்க கிஷோரண்ணா. வாழ்த்துக்கள். நம்ம 2 பேரும் சந்தோஷ். என்னம்மா ஒரு அழகான கமெண்ட் கொடுப்பீங்கன்னு பார்த்தா ரொம்ப மோசமா கொடுத்துருக்கீங்க. கண்மை போடுவோம்ல அந்த மாதிரி தான் பொடியை எடுத்து லைட்டா கையில் இது பண்ணி தேய்ச்சா வந்துருமா? அப்படியா? சரி முகமது உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேன் சாமி. கேஆர்சி சகோ சித்துக்குமார் அவர்களே, கமல் கிஷோர் அவர்களே, வீட்டி கண்ணன் சகோ மற்றும் நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் நலம், இனிதான் சாப்பிடணும். நீங்கள் நலமா? சாப்பிட்டாச்சா? இன்று நாள் எப்படி போனது அப்படின்னு ராஜாம்மா கேட்டிருக்காங்க. விநாயகம் சகோ அப்படின்னு. அம்மா
என்னவா?
ம்
என்ன செய்தாரு?
அப்புறம் திருக்குறள் படிங்க. குடிச்சிட்டு திருக்குறள் படிங்க.
தண்ணி சுட்டுச்சா இல்லையாம்மா?
சுட்டுச்சு சுட்டுச்சு.
பாவி,
என்னம்மா?
அப்படியே குடிச்சிட்டேன்டி நானு. அப்படியே குடிச்சிட்டேன்.
இது வந்துருச்சா?
நாராயணா, மூச்சு விட முடியல என்னால. எனக்கு இந்த ராமம் எப்படி இருக்கு, என்னோட ஃபேஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சொன்னீங்க, மற்றவங்கள யாருமே சொல்லலை. மணிகண்டன் சந்தோஷ் கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. நாகராஜன் சகோ யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. ராஜா தம்பிமா என்ன சாமி டிலீட் பண்ணிட்டீங்க? முகமது ஃபரூக் சகோ அப்படின்னு ராஜாமா சொல்லியிருக்காங்க. ராஜேஷ்குமார் சகோ வணக்கம். உன் இதயம் சகோ யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. உணவு வேலை முடிந்தது தோழியே, இப்போது எதிரின் எல்லை புறத்தில் இருக்கிறோம். எதிரியின் குண்டுகள் என் இதயத்தை பழுது. அப்படி சொல்லாதீங்க என்று தெரியாது தோழி. சார்லஸ் தோழரே அப்படி சொல்லாதீங்க சரியா? நீங்க கண்டிப்பா நான் உங்களை பார்ப்பேன் சரியா? நீங்க கண்டிப்பா தமிழ்நாடுக்கு வரும்போது சொல்லுங்க, கண்டிப்பா வரும். இப்போ நீங்க எங்க தோழரே இருக்கீங்க? நீங்க சேலம் தானே சொன்னீங்க. நீங்க உங்களோட ஊர் சேலம் தானே சொன்னீங்க சார்லஸ் தோழரே. குட் ஈவினிங், வாருங்கள் வணக்கம். சித்துராஜ் நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நல்லா இருக்குது இரண்டு வீடியோ ரசித்து பார்த்தேன். சங்கரனா மிக்க நன்றி, வளத்துடன் வாழ்க. நாகராஜன்.